திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். இன்று பிரதோஷம். அனைவருமே கண்டிப்பாக திருக்கோயிலுக்கு செல்ல வேண்டும். சென்று அவனை நமச்சிவாய வாழ்க என்று வாழ்த்த வேண்டும். ஏனென்றால் அவன்தான் நமக்கு நல்ல துணை. நற்றுணையாவது நமச்சிவாயவே. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. இறைவனே எவ்வுயிரும் தோற்றுவிப்பான் தோற்றி இறைவனே ஈண்டிரக்கம் செய்வான் இறைவனே என் தாய் என இறங்கும் எங்கள் மேல் வென்றுயரும் வந்து வந்தால் மாற்றுவான் இருக்காங்க. காரைக்கால் அம்மையார் சொல்லியிருக்காங்க. அவன்தான் நமக்கு என் உயிருக்கு என்றைக்குமே துணை அவன்தான். இந்த உயிர் போய் உடலை விட்டு போச்சுன்னா இந்த உடம்பை பிணம் என்று கூறிவிடுவார்கள். இந்த உயிர் இருக்க வரைக்கும் தான் நமக்கு மதிப்பு. ஆனால் அந்த உயிரே அவன் திருவடிக்கு செல்ல வேண்டும். அதற்கு தான் இந்த பிறப்பெடுத்தே நாம் வந்துள்ளோம். அதனால் இன்று பிரதோஷ காலத்தில் மாலை நேரத்தில் அல்லது முடிந்த நேரத்திலாவது திருக்கோயிலுக்கு சென்று மாலயர்க்கு அரியநாதனாகிய அவனை சென்று வணங்குவோம். மாலயர்க்கு அரியநாதன் வடிவொரு சோதியாக சாலவே வழங்குவார்க்கு சங்கரன் தான் மகிழ்ந்தே ஏலவார் குயலால் தன்னோடும் இடபவாகனாய் தோன்றி நமக்கு காட்சியளிக்கும் அந்த அருட்காட்சியை நாமெல்லாம் கண்டு அவன் திருவருளை நிரம்ப பெற்றுக்கொள்வோம். அவன்தான் நமக்கு எப்போதும் இரு உற்றார் யாருளரோ உயிர் கொண்டு போகும்போது குற்றாலத்துறை கூத்தனல்லால் நமக்கு உற்றார் அலரோ உற்றார் ஆர் உளரோ. நமக்கு யாருக்கும் இங்கே யாருக்கும் யாருமே துணை இல்லைங்க. அவன் மட்டும்தான் இறுதி வரைக்கும் நமக்கு துணையாக வரப்போகுது. துணையாய் வருபவனை சென்று பார்ப்பது நலமல்லவா? அனைவரும் சென்று பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல்.